அரூர் வேடியப்பன் அவர் பேட்டியில சொன்ன பகுதிகளை அவரோட சேர்ந்து போய் நேர்ல பார்க்கணுன்ற ஆர்வம் எனக்கும் வந்தது.
திடீர்னு மார்ச் மாதத்தில் ஒரு நாள் ஃபோன் பண்ணுறாரு ஐயா புலவர் கலியபெருமாள் வந்தார். நான் தலைவர் வீரப்பனை சந்திக்க போகிறேன் அப்படின்னார்.
நாங்கள் நடுவழியிலே தங்க வேண்டிய ஒரு கஷ்டமாக போச்சு. சரி, அப்புறம் தங்கிக்கிட்டு இருந்தேங்க. வெகு நாள் கொஞ்ச நாள் இருந்து.
பேட்டியில அவர் சொன்ன சில விஷயங்களை நாம ரீகால் பண்ணிக்கிட்டே பயணிப்போம்.
நாட்டு மருந்து போட்டு முட்டையெல்லாம் போட்டு கட்டுவாங்க. ஒரு 3 மணி 4 மணிக்கு அங்கே போயிடுவோம். பெண்ணாகரம் போய் பஸ்ஸில் இறங்கிட்டு அங்கேருந்து போகும்போது தும்கல் போகும்போது நாங்கள் ஒரு அங்கேருந்து 6 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் வரும். இந்த தங்கான் வீட்டுக்கு இவங்கெல்லாம் பொருள்லாம் வாங்கிட்டு வருவாங்க.
போலீஸ் வந்து எல்லா இடத்துலையுமே தர்றாங்க, ஒரு இடத்துல கூட பாக்கி கிடையாது. எல்லா இடத்துலையும் தர்றாங்க. எல்லா கிராமங்கள்லையும் இப்போ சிஐடி போட்டுக்கிறாங்க. எல்லா பட்டி தொட்டி எல்லாம் எங்கே பார்த்தாலும் சிஐடி தான்.
அவருக்கு தான் தெரியும் அவங்க எங்கே இருக்காங்கன்றது, எங்கே கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்கன்றது அவருக்கு தான், ஐயந்துறைக்கு தான் தெரியும். போயிட்டு ஒரு குறிப்பிட்ட தூரம் போன உடனே ஒரு கல் 2-3 கல்லை பார்த்தாரு.
காட்டுக்குள்ள தங்கான் வீடு இருந்த ரோட்ல வீரப்பன் கொல்லப்பட்டதா சொல்லப்படுற அதே தர்மபுரி மாவட்டத்துலதான் இருக்கு வேடியப்பனுடைய அரூர். நேர அவர் வீட்டுக்கே போயிட்டோம். அரூர்ல இருக்கும் வேடியப்பன் சார் வீட்டுல இருக்கும். அவங்களுடைய மிஸ்ஸஸ் கோமதி இங்க இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் பேச போறோம். சார் வந்து எப்போ வீரப்பனோட போய் பார்க்க போறாரு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? அதுக்கு முன்னாடி வீரப்பனை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
அதுக்கு முன்னெல்லாம் வீரப்பனை பத்தி எங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்க மேம். ஆனா சார் ஒரு டைம் வந்து புலவரை கூட்டிட்டு வந்தாங்க. ஐயாவை கூட்டின்னு வரவும் சரி ஈவினிங் ஒரு டைம் ஈவினிங் வந்தாங்க. சரி அவருக்கு கோதுமை தோசை அந்த டைம்ல வேணும்னு சொன்னாரு. சட்னி அரைச்சி கோதுமை தோசை போட்டு சாப்பிட்டு இங்கேயே ஒரு வாரம் இருந்தார் ஐயாவுக்கு. இங்கே என் கூட நல்லா ஜாலியாக வந்து அப்பா மாதிரி எங்கள் குழந்தைங்களோட பேசிக்கின்னு விளையாடிட்டு அப்படிதான் இருந்தார். ரெண்டாவது டைம் வந்தார். அப்பயும் ஒரு வாரம் தங்குவார். ஒரு வாரம் தங்கிட்டு அப்புறம் இருந்துட்டு இவங்க அதை இருப்பாங்க கொஞ்ச நேரம் அப்படி இப்படி இவங்க போயிட்டு வரோம். ஆனால் இவங்க வீட்டில் தான் என் கூட தான் இருப்பார். இன்னொரு டைம் வந்து நாலாவது டைம் வரக்குள்ளதான் 2 பேர் வந்தாங்க. வேடி போயிடான்னு கேட்டாங்க. ஆமாம், நீங்கள் தான் ஒய்ஃபுன்னோம். வந்ததும் சொல்லிட்டு ஐயா புலவர் ஐயா வீடு இங்கே இருக்கிறாருங்களா? ஆமாங்க இருக்கிறாங்கன்னு சொன்னான். ஒருத்தர் பேண்ட் சட்டை போட்டிருந்தாரு, ஒருத்தர் வேட்டி சட்டை, காட்டு மனுஷன் மாதிரி இருந்தாரு, புகழையெல்லாம் போட்டிருந்தாரு. அது யார் ஏன்னா நாங்கள் உங்களை கேட்கல. வந்துட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் நானும் மாதிரி தான் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடித்தோம், கொடுத்தோம், குடிச்சாரு. அப்புறம் மற்றது நாங்கள் பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே இல்லை. கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்த உடனே எங்களை கொஞ்சம் வெளியே வர சொல்லிட்டாங்க. அவ்வளோதான் எனக்கு தெரியும்.
அப்ப அவங்க ஏதோ பேசிருக்காங்க.
அவங்களுக்கு தான் பேசிருக்கிறாங்க. அம்மா என்ன ஐயாவை கேட்டேன், யாருங்க ஐயான்னு. எனக்கு தெரிஞ்சவங்க தான், நான் போயிட்டு வரேங்கம்மா, வந்தால் தோழர் வந்தால் சொல்லுங்க. அவங்களும் இல்லை, ஆனால் தோழர் வந்தால் சொல்லுங்க, நான் இது மாதிரி போயிட்டு நான் வரேன்னு சொல்லிட்டு போனார். அவ்வளோதான் எனக்கு தெரியும்.
மேம், முதல்ல வரும்போது சார் இல்ல, அவங்க மட்டும் வந்து 2 பேர் காமிச்சு பேசிட்டு கூட்டிட்டு போனாங்க. அப்புறம் வந்து சாரே வந்து ஒரு 4 தடவை போய் பார்த்திருக்காரு. அப்போ வீரப்பனை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? வீரப்பனை போய் பாக்குறாங்க, அதுக்கு முன்னாடி நிறைய விஷயம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. வீரப்பனை போய் பாக்குறாருன்ன உடனே உங்களுக்கு எதுவும் பயம் அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லையா? உங்களுடைய மனசுல என்ன தோணுச்சு?
அதுக்கப்புறம் தெரியும் சரி வீரப்பனை பார்க்க போறாங்கன்னு சொல்லி தெரிஞ்சுது. ஆனா வந்து ஏற்கனவே வீரப்பன் சந்தன கட்டை அது இதுன்னு சொல்றாங்களே, இவங்க போறாங்களே, திரும்ப வருவாங்களா வரமாட்டாங்களா ஒரு பயம் இருந்தது எனக்கு.
அந்த மாதிரி 4 தடவை போயிருக்காங்க இல்லையா? அப்போ ஒவ்வொரு வாட்டி போகும்போது உங்ககிட்ட வந்து ஏதாவது சார் சொல்லியிருக்காங்களா?
எதோ சிலது சொல்லுவாங்க, சிலது சொல்ல மாட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுச்சு. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது சந்தோஷம் தானே. அவர் யாருமே எட்ட முடியாத இடத்துல இருக்கிறாரு. கடவுளை பாக்குற மாதிரி நான் அப்படிதான் உண்மையிலே நான் யதார்த்தமா சொல்றேன் பாரு, உண்மையிலே அதான் நினைச்சேன் நான்.
மேடம் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, எனக்கு அவ்வளவா எதுவும் பெருசா தெரியாது, வந்தாங்க கூட்டிட்டு போனாங்க அப்படின்னு. நீங்க எப்படி பொது வாழ்க்கைக்கு வந்தீங்க? புலவர் வந்து உங்களோட எங்க வந்து முதல்ல அறிமுகம் ஆறாரு?
அதாவது நான் பள்ளியில் படிக்கக்குள்ளே 6வது 7வது அந்த காலகட்டங்களிலே எங்கள் பகுதியில் வந்துட்டு கிராமங்களில் கலை நிகழ்ச்சி நடத்துவோம். நக்சல்பாரி இயக்கம் தோழர் பாலன் தலைமையில். அப்போ அந்த வகுப்பு எடுப்பார், கலை நிகழ்ச்சி நடத்துவாங்க. அப்புறம் மக்கள் சேர்ந்தோடனே அங்கேயே வகுப்பு எல்லாம் நடத்துவாங்க, அரசியலில் விளக்கி பேசுவார். அந்த நேரங்களில் நான் சின்ன பையனாக இருக்கும்போதே அதெல்லாம் கேட்டுக்கிட்டு அந்த உந்துதலில் பொதுவுடைமை கருத்து உந்துதலில் வழக்கப்பட்ட உருவாயிடுது. அப்போ ஒரு 12வது அந்த காலகட்ட உயர்நிலைப் பள்ளியில் படிக்கக்குள்ளே ஓரளவுக்கு அரசியல் பேசுகிற அளவுக்கு நான் என்னை தயார்படுத்திட்டாங்க. என்னுடைய சுற்றுச்சூழல், அது நான் இருந்த கிராமம் முழுக்க அன்னைக்கு பொதுவுடைமை இயக்கத்தில் இருந்தது. அப்போ அங்கிருந்த நான் மாணவனாக இருந்தாலும் எல்லாரோடையும் சேர்ந்துட்டு அப்போ மாணவர் பருவத்திலேயே இப்போ போராட்டங்கள் அந்த இதெல்லாம் ஈடுபடுவேன். பிறகு கல்லூரியில் வந்துட்டு மாணவர் அமைப்போட பொறுப்பாளராக செயல்பட்ட சேலம் அரசு கல்லூரியில் படிக்கல. அப்போ தொடர்ச்சியாக அதே மாதிரி எல்லா நிகழ்வுகளையும் கலந்துக்கிறது, பொதுவுடைமை இயக்க கூட்டங்கள், மாநாடுகள், இதெல்லாம் தொடர்ச்சியாக கலந்து இருந்த மற்ற கட்சிகளோட இருந்தாலுமே எனக்கு அந்த நக்சல்பாரி மூமெண்ட்டோட ஒரு ஈர்ப்பு இருந்தது. தொடர்ச்சியாக அவங்களோட தொடர்பில் இருப்பேன், அவங்களும் என்னோட பேசிட்டு இருப்பாங்க. வெளிப்படையாக நான் இயக்கங்களோட இருந்தாலும் நான் அவங்களோட எப்பயும் தொடர்பில் இருந்துட்டு ஒரு இது. அப்போ பிறகு நான் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு 90களுக்கு பிறகு திராவிடர் கழகத்தில், குறிப்பாக தலைவர் கொளத்தூர் மணி தலைமையிலான பெரியார் திராவிடர் கழகத்தில் மாவட்ட பொறுப்பாளராக இருந்தேன். அப்போ தொடர்ச்சியாக நாங்கள் எல்லா பிரச்சனைகளையும் சமூக நீதி, சாதி ஒடுக்குமுறைக்கு எதிரான இந்த பிரச்சனைகள்லாம் தொடர்ச்சியாக நாங்கள் போராட்டங்கள், ஈழ பிரச்சனை, இந்த போராட்டங்களை தொடர்ச்சியாக ஈடுபட்டிருந்தோம். அப்போ தலைவர் கொளத்தூர் மணிக்கு எனக்கு ஒரு நெருக்கமான தொடர்பு வந்து பல இங்கே இந்த மாவட்டங்களில் நடக்கிற கூட்டங்கள்ல நிறைய கலந்துட்டு பேசுவோம். குறிப்பாக மனித உரிமை அமைப்புகள் நடத்துகிற மனித உரிமைக்கு மீறலான அந்த கூட்டங்களை நிறைய கலந்துட்டு பேசுவோம். இன்னும் நக்சல்பாரி அமைப்பு மீதான ஒடுக்குமுறை, காவல்துறை அடக்குமுறைக்கு எதிராக மனித உரிமை அமைப்புகள் நடத்துகிற கூட்டங்களில் முன்னின்று நான் ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அந்த கூட்டங்களை கலந்துட்டு பேசியிருக்கிறோம். அந்த மாதிரி இங்கே இருக்கிற இடதுசாரி அமைப்பு கூட்டங்களில் புலவர் கலியபெருமாள் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி பகுதியில் வந்து கலந்துக்குவார். அங்கே அவரோட பேசும்போது தான் அந்த 90, 95 அந்த காலகட்டங்களில் என் மேலே அவருக்கு என்னுடைய பேச்சு அவர் கருத்தும் ஒன்றா இருந்தது. ஏன்னா எனக்கு அடிப்படையிலேயே இந்த தமிழ்நாடு விடுதலை, தமிழ் தேசிய அரசியல், இதில் ஒரு இடதுசாரி தமிழ் தேசிய அரசியல், இதில் ஒரு ஈர்ப்பு இருந்ததுனால நான் இந்த விஷயங்களை நிறைய அடிக்கோடிட்டு பேசுவேன்.
அது புலவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த கூட்டங்களுக்கு வரும்போது என்னோட நெருக்கம் பழக ஆரம்பிச்சாரு. அப்புறம் நிறைய நேரங்கள் வீட்டுக்கு வருவார். வீட்டில் வந்தால் ஒரு வாரம் 4 நாள் தங்குவார். அப்படி தான் வந்துட்டு போயிட்டு இருப்பார். அப்படி தான் எனக்கு ஒரு அரசியல் பயணம் இன்றைய வரையும் அப்படி தான் போயிட்டு இருக்கும். மனித உரிமை தளத்தில் குறிப்பாக நான் செயல்படுறது இப்பயும் குறிப்பாக மனித உரிமை தளத்தில் தொடர்ந்து செயல்பட்டு இருக்கு. இப்போ வீரப்பன் வந்து அதுக்கு முன்னே நம்ம பார்த்ததெல்லாம் வேற. Rajkumar கடத்தலின் போது அவர் வச்ச அந்த கோரிக்கைகள் முழுக்க முழுக்க அரசியலாக இருந்தார். தமிழ்நாடு விடுதலை அரசியல உள்வாங்கியிருந்தார். அதை தான் பேசினார். அந்த கடத்தல் வச்ச கோரிக்கைகள் அதுதான் பேசினார். அப்போ ஒரு ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா காட்டுல இருந்துட்டு நாட்டில் இருக்கிற எந்த தலைவனும் பேசாத விஷயத்தெல்லாம் ஒரு காட்டுல இருந்து இவ்வளவு மோசமான ஒரு சித்தரிப்பு பண்றாங்க இந்த சமூகம். அவர் வந்து இவ்வளவு மக்கள் பிரச்சனை பேசிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு பிரமிப்பு ஏற்பட்டது. அந்த நேரத்துல தான் புலவர் கலியபெருமாள் குறித்த அவருடைய பேட்டி ஒன்று ஜூனியருடன் பத்திரிகையில வந்தது. நான் வீரப்பனை தலைவராக ஏற்கிறேன், நக்சலைட்டின் காட்ஃபாதர் கலியபெருமாள்னு ஜூனியர்கள் அந்த பேட்டி வந்தது. அப்போ தொடர்புல தான் இருக்காரு. எனக்கு புலவருக்கு எனக்கு ஒரு நல்ல நெருக்கம் இருந்தது. அப்போ பேசும்போது தான் சொன்னார், ஆமாம் நம்ம தோழர்கள் விடுதலை படை தோழர்கள் தான் உள்ள அவரெல்லாம் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்ற செய்தியில சொன்னார். அதுக்கு பிறகு எனக்கு அவர் இப்போ வீரப்பன் மேலே ஒரு ஆக சிறந்த மரியாதை வந்தது. அந்த அடிப்படையில் தான் அவரை நாங்கள் மதிச்சோம். அதுக்கு பிறகு நான் எப்பயும் அவரை சந்திப்புன்ற
இல்ல இவரை கூப்பிடுறாரு சார், அப்புறம் நீங்க வந்து அதுல போய் ஜாயின் ஆறீங்க.
இல்லை, அது நானா இப்போ வீரப்பனை சந்திப்புன்றெல்லாம் நினைக்கும் நான் நினைச்சதில்லை. இப்போ புலவர் வந்து அவர் நீண்ட காலம் சந்திக்கிறதுக்கு முயற்சி பண்றாரு. பல பேரோட சொல்றாரு, அதுக்கான இதெல்லாம் பண்றாரு. யாரும் அதுக்கான முயற்சி எடுத்துக்கல. ஒரு புலவர்கிட்ட வந்து சொல்லக்கூட இல்லை. இந்த செய்தியெல்லாம் தெரியாம தான் அவர் நான் வீரப்பனை தலைவராக இருக்கிறேன்னு அந்த பேட்டியில் கூட சொல்றாரு. அப்போ ஒரு கட்டத்தில் இவர் பல பேர்கிட்ட சொல்றாரு, யாரும் செய்யல. அப்புறம் கொளத்தூர் மணிக்கிட்ட சொல்லி பார்ப்போம் அப்படின்ட்டு சொல்றாரு. அவரு தான் அந்த 2003 டிசம்பர்ல தோழர் ராஜேந்திரன்ட்டு பொன்பரைப்பில் அவருடைய அப்பா இறந்து படத்திறப்பு நிகழ்வு. அந்த நிகழ்வுல இவர் தோழர் கொளத்தூர் மணி கலந்துக்கிறாரு. அவர்கிட்ட ஏற்கனவே இவர் சொல்லியிருக்காரு, வீரப்பன் அந்த மாதிரி புலவரை சந்திக்கணும் அப்படின்றத. அப்போ அந்த நிகழ்ச்சியில தான் கேட்டிருக்காரு, இந்த மாதிரி உங்களை வீரப்பன் சந்திக்க விரும்புறாரு, நீங்க சந்திக்கிறீங்களான்றத. நான் உடனே அவர் எந்த மறுப்பும் எதையும் யோசிக்காம சொல்லியிருக்காரு, சந்திக்கிறேன் அப்படின்ட்டு. இடத்துல இப்போ 80 வயசு அவர் கடந்திருந்தார். ரொம்ப உடலோட தளர்வுற்று ஒரு ரொம்ப இதாக தான் இருந்தார் புலவர் கலியபெருமாளை பொறுத்தவரையும். அந்த இதுலேயும் அவர் சந்திக்கணுன்றதுக்கு உறுதியாக இருந்தார்.
அப்போ இயக்கத்தில் நிறைய பேர் இருந்திருப்பாங்க சார். ஆனா வந்து புலவர் எப்படி உங்களை கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறாரு? ஏன்னா திடீர்னு நீங்க புலவர் அவர் ஓகே சொல்லிட்டாரு. உங்களை பத்தி வீரப்பனுக்கு என்ன தெரிஞ்சிருந்தது? பரவாயில்ல வேடியப்பன் வரட்டும் அப்படின்னு. ஏன்னா அவங்க சொன்னாதான் நீங்க உள்ள போக முடியும்.
ஆமா, அதுதான் இப்ப அவர் சொல்றாரு, புலவர் சரின்னு சொல்லிடுறாரு.
அது எந்த சந்தர்ப்பம்னு சொல்லுங்க.
அப்ப கொளத்தூர் மணி சொல்றாரு, எனக்கு தெரிஞ்ச சேலத்துல வந்து நீங்க தங்கிறேன், அங்கிருந்து ஆள் வந்து கூப்பிட்டு போவாங்க அப்படின்னு செய்தி சொல்றாரு. அவர் புலவர் மறுத்துறாரு.
வேண்டாம், எனக்கு அரூரில் எனக்கு நம்பிக்கையான தோழர் வேடியப்பன் இருக்காரு.
எல்லாம் யாரையும் நம்புறதில்ல, இவங்களை ஒருத்தர் தான் நம்புறாங்க அவங்க. அதனால நம்பி தான் ஒரு பையன் சொல்ல எத்தனையோ பேர் இருக்கிறாங்க அவளுக்கு.
ம்.
ஆனா இவர் ஒண்ணுதான் அவங்க சொன்னது.
மக்கள் யுத்த குழு வந்து அவங்க எடுக்கணும், தொடர்பு எடுக்கணும், அது மூலியமா தான் தங்களுடைய ஃபைனல் ஆபரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு புலவரையும் உங்களையும் கூட ஒரு டூலா உங்களுக்கே தெரியாம யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து அது எந்த அளவுக்கு உண்மைங்க சார்?
நம்ம வீரப்பன் வந்து புலவரை சந்திக்கணுன்றது விரும்புகிறார். அதுக்கு முன்னே இவர் கொளத்தூர் மணிக்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறார் வீரப்பன், மக்கள் யுத்த குழுவோட தொடர்பு வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, ஏற்கனவே தமிழ்நாடு விடுதலை படை, மீட்சி படை, இளவரசன் தலைமையிலான குழு இவங்கெல்லாம் வந்தாங்க, ரொம்ப நாள் நிற்க முடியல காட்டில், இப்போ ரொம்ப நெருக்கடியாக இருக்குது உங்களுக்கு, இந்த ஜெயலலிதா அம்மையார் உங்க மேலே கடும் கோபத்தில் இருக்காங்க, அதனால் இப்போ இன்னொரு அமைப்போட நீங்கள் தொடர்பு இருக்கிறது சரியில்லை, தேவையில்லைன்னு சொல்லி மறுத்துறாரு. அப்போ தான் இவர் புலவரை சந்திச்சாகணுன்றதை அந்த முடிவு கேட்குறாரு. அது பூரா இது வீரப்பன் தான் விரும்பி கேட்குறாரு. வீரப்பனு வந்து புலவரை சந்திக்கணுன்றதுல தெளிவாக இருக்கிறார். எதுனா மக்கள் இது குழுவோட தொடர்பு எடுக்கணுன்றதுக்காக. அப்போ இவர் சொல்கிறாரு. அப்புறம் அங்கே வராரு, கூப்பிட்டு போகிறாங்க, பேசிட்டு வராங்க. அங்கே பேசக்குள்ளதான் புலவர்கிட்ட சொல்கிறாங்க, நம்ம மக்கள் இது குழுவோட தொடர்பு வேணுன்றதை வீரப்பன் சொல்கிறார். அப்போ இந்த விஷயம் பூரா வீரப்பன் தான் திட்டமிடுறார். இது புலவர் கலிபெருமாளே என்னை ஒரு டூலாக பயன்படுத்துறதுன்றது ஒரு தவறான செய்தி. எங்களை கூட்டின்னு போனவங்க இயக்குனது பூரா நான் எங்களோட நடவடிக்கை நாங்கள் போகிறது வர்றது பூரா அவங்க எஸ்டிஎஃப்க்கு தெரிஞ்சிருக்கு, விஜயகுமார் வரையும் போயிருக்கு. அந்த செய்தியை தான் சொல்கிறேன்.
ஸோ உங்களை அலோ பண்ணியிருக்காங்க ஃப்ரீயா நீங்க போறதுக்கு அப்படின்னு சொல்லலாமா?
அவங்களுக்கு வந்து வீரப்பன் இவங்க இந்த தொடர் அவங்க வீரப்பன் எஸ்டிஎஃபோட ஆட்கள் அந்த உளவாளிங்க இருக்காங்க இல்லைங்க, அவங்கள வந்து முழுக்க நம்பணுன்றது வீரப்பன் நம்பணும். முதல்ல அவரை நம்ப வைக்கணும். இவங்க என்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் செய்யுங்கன்னு. அது தேவராஜ் கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், நீங்கள் என்ன செய்கிறாங்களோ யாரை கூப்பிட்டு போக சொல்கிறாங்களோ கூப்பிட்டு போகன்றதை அனுமதிச்சாங்கன்றது. ஆக எல்லா விஷயமும் முன்னால் எஸ்டிஎஃப்க்கு தெரிஞ்சுதான் நடந்திருக்குன்றது இப்போதான் எங்களுக்கு புரியுது. எங்களை டூலாக பயன்படுத்துகிறாங்கன்றலாம் தவறு. ஏன்னா புலவரும் நாங்களும் அந்த மாதிரி போகிறதுக்கான துளியும் வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி ஒரு இதுக்கு இப்போ கட்டமைக்கிறாங்களே தவிர அது உண்மை கிடையாது.
இப்போ தருமபுரி மாவட்டம் அரூர்ல இருக்கும். ஸோ இங்க இருந்து அவர் எப்படி எல்லாம் கூட்டிட்டு போனாரு, எங்கெங்கெல்லாம் வந்து பேச்சுவார்த்தை நடந்தது அப்படிங்கிற அந்த பாதையை வந்து எங்களுக்கு ஆக்ஷன் ரிப்ளை மாதிரி காமிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ நாங்க உங்ககிட்ட விடை பெற்றுக்கிறோம், கிளம்புறோம். நன்றிங்க.
பக்கம் வந்துட்டாங்க. இது நல்லாம்பட்டி பேருந்து பஸ் ஸ்டாப். இங்கே தான் வந்து இறங்குவோம். பஸ்ஸு இங்கேருந்து வந்து பெண்ணாகரம் போகிறது இந்த பஸ் ஸ்டாப்பு தான் வந்து ஏறி போகும்.
அப்ப இந்த மாதிரிலாம் இருக்குமா சார் முதல்ல?
இப்போ இந்த பஸ் ஸ்டாப்பு இதெல்லாம் இல்லை, நிழற்கூடமெல்லாம் அப்போ கிடையாது. அப்படியே சும்மா ரோடெல்லாம் அப்புறம் ரெண்டு பஸ் போகிற அளவுக்கு தான் இருக்குது, இவ்வளோ அகலமெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் அப்போ கிடையாது.
இல்ல ரோடு அமைப்பெல்லாம் எப்படி இருக்கும்? அளவுதான் இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் இருக்காது. ம். ஆனா நிறைய கூட்டம் வரும் அப்பயும் இந்த மாதிரி கட்டுக்காக.
கூட்டம் மக்கள் வருவாங்க போவாங்க, நிறைய கூட்டம் வரும். இந்த பஸ் ஸ்டாப்பில் தான் தேவராஜ் நானும் வந்து இறங்கிட்டு நல்லாம்பட்டி போவோம்.
போவீங்க.
இறங்கி நடத்தி பேசிட்டு போயிடுவோம்.
ம்.
மறுபடியும் அங்கேருந்து இருட்டு கட்ட மறுபடியும் இந்த பஸ் ஸ்டாப்புக்கு வந்து பெண்ணாகரம் ஏறி போவோம்.
இந்த இடம் தான் அப்படின்றது யார் செலக்ட் பண்றது சார்?
தேவராஜ் தான், தேவராஜ் தான் தேவராஜ் ஐயன்துறை 2 பேருமே இந்த இடத்துல ஆமாம்.
இந்த இடம் வந்துட்டு
பேஷண்ட்டு பார்க்க வரவங்க இன்பேஷண்ட்டாகவும் இருப்பாங்க கொஞ்சம் பேர். அவங்கள பார்க்கறதுக்கு வரவங்க போகிறவங்க நிறைய பேர் வருவாங்க. அப்போ அதனால தான் இந்த இடத்த அவங்க தேர்வு பண்ணுறாங்க.
நீங்க சார்
இங்கே 3-4 முறை இங்கே வந்துட்டு தான் போவோம். இங்கே அங்கேருந்து வந்துடுவோம். இங்கே வந்து பேசிகிட்டு இருப்போம். ஐயன்துறை உள்ளே போயிடுவார். காட்டுக்குள்ளே இருந்துட்டு ஐயன்துறைக்கு தான் அவங்க எங்கே இருக்காங்கன்ற இடம் தெரியும். எந்த இடத்துல அவங்க வர சொல்லியிருக்காங்கன்னா ஐயன்துறைக்கு தெரியும். இங்கே உட்காந்து பேசிட்டு அந்த மக்கள் இது குழு தோழர்கள் கூட இங்கே இருந்தால் கூப்பிட்டு போவோம். இருட்ட பிறகு தான் போவோம். ஏன்னா அங்கே போயிட்டு மக்கள் பார்ப்பாங்கன்றதுனால வேறு யாராவது எஸ்டி பாலுங்க போடுவோம், நடமாடுவோம். அதனால இருட்டுக்கட்ட போவோம். இருட்டுக்கட்ட போயிட்டு பெண்ணாகரத்தை முன்னாலே இறங்கி பஸ் ஸ்டாண்ட் கூட போக மாட்டோம். தாசம்பட்டி ரோடுன்ட்டு ஒன்று இருக்கும். பாப்பாரப்பட்டி இப்போ ஒரு பிரிவு ரோட்டில் இறங்கிட்டு அங்கே இருந்துட்டு அங்கே இவர் ஐயந்துறை வந்து எங்களை கூப்பிட்டு போயிடுவார். அங்கேருந்து நடந்து போயிடுவோம்.
சார், இது இங்க என்ன வண்டி நிறுத்திருக்கீங்களே, இது என்னங்க இலவசமா கூட்டிட்டு போறதா?
ஆமாங்க, கட்டு போட்டு கூப்பிட்டு வருவோங்க. அவங்களை பேஷண்ட்டு அடிபட்டவங்களை கூப்பிட்டு போய் கூப்பிட்டு வருவோங்க.
ம். எந்தெந்த ஊர்ல இருந்துலாம் வராங்க?
அவங்க இப்போ கர்நாடகா, ஆந்திரா, கேரளாவிலேருந்து வராங்க. தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர், ஈரோடு, பெருந்துறை, திருச்செங்கோடு, நாமக்கல், இப்படி போனீங்கன்னா சேலம், ஆத்தூர், ஆத்தூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மாவட்டத்தில் வராங்க. எல்லா மாவட்டத்திலும்.
எத்தனை வருஷமா இருக்குங்க?
இது 70 வருஷமாக இருக்குங்க. டெய்லியும் உண்டு, என்னைக்கு லீவு கிடையாது.
இல்ல வாரமா வாரம் முச்சூடும் அப்படி வருவாங்களா, இல்ல சனி ஞாயிறுல ஜாஸ்தியா இருக்குமா?
இல்லை, வந்துகிட்டே தான் இருப்பாங்க. இல்லைங்க. இப்போ ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் எல்லாம் நல்லா அதிகமாக இருப்பாங்க. மீதி நாள் நார்மலாக 100, 150 பேஷண்ட் வருவாங்க. 150, 200 பேஷண்ட்.
பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இது எவ்வளவு தூரம் சார் நடந்து போகணும்னா?
1 கிலோமீட்டர் அந்த ஆதனூர் பஸ் ஸ்டாண்டு இந்த ரைட் ரோடு, ரைட்டு இந்த நிழல் இருக்குது.
நம்ம கிட்ட பேசிக்கிட்டு இருந்தவர் தான் பேஷண்ட்ஸை கூட்டிட்டு வராரு.
அவரே தான். இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம். நாங்கள் வரும்போது இதே இதில் தான் இருந்தது. இப்போ எதுவும் மாற்றம் இல்லை. இங்கே தான் வந்துட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல உட்காந்துருந்தோம். கடைங்க இந்த முன்னால் இந்த இதெல்லாம் இல்லாமல், இந்த சவுறு இல்லாமல் இருந்தது.
ம். ம்.
அந்த மரத்துக்கு இங்கே உள்ளார ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளார இங்கே தான் உட்காந்து அப்படி பேசிகிட்டு இருப்போம்.
ம்.
இப்போ நான் இன்றைக்கி இருக்கிற கூட்டம் கம்மியாக தான் இருக்குது.
நிறைய.
நாங்கள் வரும்போதில் நிறைய கூட்டம் வந்துட்டு இருப்பாங்க.
ம்.
காலையில் நேரத்தில் நிறைய கூட்டம் இருக்கும். பெண்ணாகரத்தில் போய் இருந்தோம்னா 4 பேர் பார்ப்பாங்க, உளவுத்துறை ஆள் பார்ப்பான்.
ம்.
அதனால சரி இங்கே என்ன இது கட்டுப்போ மக்கள் நிறைய வெளியிலேருந்து வராங்க.
ஓ.
அந்த டிரைவர் கூட சொன்னார் பாருங்கள், ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாட்டோட பல பகுதியிலேருந்து இந்த மேற்கு மாவட்டங்கள், வட மாவட்டங்கள்லேருந்து நிறைய வராங்க. அதனால் இங்கே இருக்கும்போது யாரும் சந்தேகம் வராது, எதுக்கு ஹாஸ்பிட்டல் வந்துருக்கிற மாதிரி நினைப்பாங்கன்றதுனால இங்கே இந்த இடத்த தேர்வு பண்ணியிருக்காங்க.
ம். ஓ. ம்.
கொஞ்சம் இருட்டுக்கு பிறகு இங்கேருந்து அந்த ஆதனூர் பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு மறுபடியும் அங்கேருந்து பெண்ணாகரம் அந்த பிரிவு சாலையில், தாசம்பட்டி பிரிவு சாலையில் இருக்கும். அங்கேருந்து நடந்து தான் போவோம்.
அப்ப நீங்க ரெண்டு பேர் மட்டும் தானே கூட ஐயந்துரையும் ஜாயின் பண்ணி போறோம்?
அங்கே பெண்ணாகரத்தை முதல் டைம் வந்து இங்கே கூட்டிகிட்டு போனார். அதுக்கு பிறகு 3 முறையும் வந்து பெண்ணாகரத்தில் வந்து எங்களோட ஜாயின் பண்ணுவார். வந்து நம்ம அந்த கட்டுப்படுற மருத்துவமனை பார்த்துட்டோம். இப்போ நம்ம பெண்ணாகரம் போகிறோம். இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நம்ம காணொலியில், அந்த இடம் நாங்கள் பெண்ணாகரம் நல்லாம்பட்டில் வந்து பெண்ணாகரம் இறங்கி இந்த ரைட்டில் போகணுங்க. இந்த இடத்துல தான் வந்து இறங்குவோம். இங்கே இறங்கி தான் 6-7 கிலோமீட்டர் நடந்தே போவோம். தும்கல் போகிற வழி இதுதாங்க.
இதுதான் அந்த தாசம்பட்டி பிரிவுங்கிறது.
தாசம்பட்டி பிரிவு ரோடு இதுதான். இங்கே ஐயந்துரை வந்து எங்களை இப்போ கூட்டிக்குவார். இங்கே வந்து பிக்கப் பண்ணிட்டு போயிடுவார். ஐயந்துரை வந்து ஒரு வீரப்பனாருக்கு நெருக்கமான உறவினர். ரொம்ப கேஷுவலாக பேசுவாங்க, மாமா மச்சான்ட்டு ரொம்ப சோழியாக பேசிக்குவாங்க. போகும்போது இப்படியே மூட்டையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த வழியில் தான் அப்படியே நடந்து வருவாங்க எல்லாருமே. 4-5 பேராக 2-3 முறை அந்த மக்கள் குழு தோழர்கள் கூட எங்களோட இந்த வழியாக தான் நடத்தி. தேவராஜையும் ஐயந்துரையும் மாமன் மச்சான் வருவாங்க. அது தேவராஜோட பெரியப்பார் பொண்ணை ஐயந்துரை கட்டியிருக்கார். கோவிந்தபாடி தான் அவர் பொண்ணு எடுத்திருக்கிற இடம். தேவராஜோட பெரியப்பார் பொண்ணு. அந்த வகையில் மாமன் மச்சான் வருவாங்க. ரொம்ப க்ளோஸாக தான் இருப்பாங்க. 2 பேரும் ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க. இவங்களை விட ஐயந்துரை வந்து வீரப்பனாரோட ரொம்ப நெருக்கமாக ரொம்ப இதாக இருப்பாங்க.
இதனாலேயே தேவராஜ செலக்ட் பண்ணியிருப்பாராங்க சார் வீரப்பன். ஏன்னா ரெண்டு பக்கமும் உறவு இருக்கு அப்படிங்கிறதுனாலேயே கூட இருக்குமா?
ஆமாம், இருக்கும். அது இருக்கிறது. எங்களுக்கு என்னென்னா தேவராஜ் ப்ரிப்பேர் பண்ணி காவல்துறையை உள்ள அனுப்புனதான் நாங்கள் இப்போ சந்தேகப்படுறோம். ஆனால் இவர் போயிட்டு அங்கே கொம்பு தூக்கியில் போய் வேலை செய்கிறதுக்கு இவர் போனதாகவும் அப்போ இவரை தொடர்பு எடுத்ததாகவும் சொல்கிறாரு தேவராஜ். ஆனால் இவ இப்போ நடந்திருக்கிற சம்பவம்லாம் பார்த்தா பிளான் பண்ணி தான் அனுப்பிச்சிருக்காங்க தெரியுது. ஏற்கனவே துரைப்பாண்டியனும் அவரும் போலீஸ் செலெக்ஷனும் ஒன்றா போனோன்றார் 97ல. அப்போ இவங்களுக்குள்ளே ஏற்கனவே ஒரு நெருக்கம் இருந்து தொடர்பு இருந்திருக்கு. இந்த தொடர்பை பயன்படுத்தி அவர் ட்ரெயின் அப் பண்ணி தான் அனுப்பிச்சிருக்காங்க. இதுதான் தும்கல் ஃபாரஸ்ட்டுங்க. இந்த ஊஞ்ச மரம், கருவேல மரம் ரொம்ப பாருங்க, பார்த்தாவே தெரியும். நாங்கள் போகும்போதெல்லாம் இதை விட வறட்சியான நேரம். இந்த தங்கான் வீட்டுக்கு போகிற இடம் இடத்துல இந்த மூளை முன்னால் ஒரு கொஞ்சம் பாருங்கள், ஒரு 2-3 வீடு இருக்கும். அங்கேருந்து நடந்து தான் போகணும். இடத்துல நம்ம வீரப்பன் முன்ன காணொலியில் சொல்லியிருந்தோம் இல்லைங்க, வீரப்பன் குளிச்சுட்டு இருந்தார் நாங்கள் முதல்ல போய் பார்க்கும்போதுன்ட்டு. அந்த இடமெல்லாம் ஒரு 2 கிலோமீட்டருக்கு 3 கிலோமீட்டர் நடக்க வேண்டியிருக்கும்.
நீங்க 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த இடம் இப்படி தார் ரோடெல்லாம் இருக்குமா இல்ல மண் ரோடு?
ரோடு இருந்துச்சு, இவ்வளோ இதாக இல்லை, சின்ன தும்கல் இங்கே தான். அடுத்து அந்த பள்ளத்துக்கு போயிடுங்க. அப்படியே அங்கே வீடுங்க இருக்குது, 2-3 வீடு அங்கே நிறுத்திட்டு தான் போனோம். பஸ் ஸ்டாப் வரும் இதெல்லாம்.
அப்ப 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீடுகள் கூட இருக்குமா இல்ல இன்னும் கம்மியா இருக்குமா?
இல்லை, சின்ன இந்த வீடுங்க தான். அப்படியே நிறுத்துங்க சார். இங்கே தான் ரோடு இந்த பக்கம் போவோம். இந்த பள்ளம் வழி தாங்க மேடம்.
ஸோ அவங்க ஃபைனல் ஆப்ரேஷன் அப்படி சிவசு சொல்றதை பார்த்தாக்கா இங்க இருந்து தான் எடுத்துட்டு போயிருக்காங்க.
அவர் சிவசுவன் ஆனந்தம் ஒரு முறை அப்படிதான் அந்த ஒரு கந்தன் சொன்னார் பாருங்க, அவர் தங்கானுடைய பெரியம்மா பையனை இது அண்ணன் முறை ஆகுது.
ம் ம்
பட்டி போட்டிருந்த பையன் கணேசன் சொன்ன இடத்துல இருந்து பார்த்தா தங்கான் வீடு கீழே தெரியும்.
எல்லாமா வந்து அந்த தங்கான் வீட்டில் தான் முடியுது அதுதான்.
முடியுது. வேடியப்பனை அதான் உறுதிப்படுத்துகிறாரு.
புலவரை இறங்கி இங்கேருந்து நடத்தி கூட்டிகிட்டு போயிடுவோம். இது ஐயந்துரை இருக்கார் இல்லைங்க, ஐயந்துரை குடும்பத்துக்கு அவங்க பொண்ணு கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க. ம்
தங்கானோட பொண்ணு ருக்குமணின்ட்டு ஒரு பொண்ணு அங்கே கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துக்கு வரும்போதெல்லாம் அவரால் நடக்கவே முடியல.
ம்.
கையில் 2 பேர் தூக்கிட்டு வந்தாங்க.
இங்க யாரோ இருக்காங்க போல இருக்கு.
பட்டி போட்டிருக்காங்க.
பட்டி போட்டிருக்காங்க.
இந்த இடம் தான் அந்த வீடு இருந்ததுங்க. இந்த முன்னால் புலவர் கலியபெருமாள் வந்து ஒரு நாள் அங்கே தான் முதல்ல தங்கியிருக்காரு.
ம். ம்.
அடுத்த நாள் தான் அங்கே சந்தித்து பேசியிருக்கக்குள்ள தான் எதிரில் உட்காந்து சாப்பிட்டு இருக்கும்போது தான் யானை வந்துடுது.
எந்த சைடா இறங்கி வருவார் சார் வீரப்பன்?
இந்த பாதை தாங்க இது. இந்த லைன் சொல்கிறேன் பாருங்கள், இங்கே ஒரு பாதை இருக்கும். இந்த வனத்தை ஒட்டி கடைசி வரையும் ஒரு பாதை இருக்கும், வண்டி போகிற அளவுக்கு. இப்போ நம்ம வந்த மாதிரி அந்த இடத்துல இறங்கி இந்த வீட்டுக்கு வந்து.
ம், ம். ம், ம், ம். சார், அதாவது சிவசுகிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் சொல்ற மாதிரி, அதாவது இந்த 4 பேரையும் மயக்கமடைய வச்சு தான் பாப்பாரப்பட்டி கொண்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தங்கான் வீடு இங்க இருக்கு கீழே.